Disclaimer: This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. <laughs> வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் மனைத்து இனி உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் நொடி நொடிதான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு இன்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்ருக்கோம் இருக்கோம் கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வு கொள்ள போகலாம் இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் நம்பியார் அவர்களுடைய நினைவுதான் அவரை வந்து சினிமாவில் வில்லனாவே நம்ம பார்த்தாலும் நிஜ வாழ்க்கையில் ஒரு தெய்வ பக்தராக அன்பானவரா பண்பானவராக நமக்கு எல்லாரும் பிடிச்ச ஒரு நபராக வாழ்ந்திருக்காரு அவருடைய தெய்வ பக்தியை பற்றியும் அவருடைய தெய்வநிலை தொடருதா அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டியூவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நவப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல யார் இடத்துலையும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வோ இல்லை ஆசையோ இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக நான் சொல்லிக்கிறேன் இன்னைக்கான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை நம்பியார் வாங்க நிகழ்ச்சிகளை போலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க வணக்கம் நடிகர் நம்பியார் அவருடைய ஆத்மா இருக்கான் நடிகர் நம்பியார் அவருடைய ஆத்மா இருக்கான் நடிகர் நம்பியார் அவருடைய ஆன்மா எங்கே இருக்கிறது தெய்வ அடைந்துதான் நடிகர் நம்பியார் அவருடைய ஆன்மா தெய்வநிலை தெய்வநிலை அடைந்தாரா அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வி அது உண்மையா சாத்தியமா இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு நடிகர் நம்பியார் அவருடைய ஆன்மா இப்போ இப்போ எந்த இடத்துல இருக்கு எந்த எந்த இடத்துல நம்பியார் ஐயா அவர்களுடைய குரல் ஒழிக்குமா நம்பியார் ஐயா அவர்களுடைய குரல் ஒழிக்குமா மதிப்புக்குரிய நம்பியார் ஐயா அவர்களின் குரலை கேட்பதற்காக நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம் நீங்க இருந்ததுக்கு முதல்ல காட்சியளித்த தெய்வம் யார் உங்களுக்கு முதலில் காட்சியளித்த தெய்வம் யார் உங்களுக்கு தெய்வம் காட்சியளித்ததா அப்படி காட்சி பொழுது உங்கள் குல தெய்வம் உங்கள் குல தெய்வம் காட்சி இல்ல நீங்க விரும்பி வணங்கி அந்த தெய்வத்திற்காகவே வாழ்ந்திருக்கீங்க அந்த தெய்வம் உங்களுக்கு காட்சியளித்ததா அளித்ததா உங்கள் குரலுக்காக கொண்டிருக்கிறோம் நம்பியார் ஐயா உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக உங்கள் குரலுக்காக மட்டுமே காத்துக் கொண்டிருக்கிறோம் நம்பியார் ஐயா உங்கள் குரல் ஒலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு தெய்வம் இருப்பது உண்மையா பொதுவாக மனிதனாக வாழும்போது இருக்கும் பல பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் ஆனால் இருந்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே நீங்க தெய்வத்தை உணர்றீங்களா தெய்வம் இருப்பது உண்மையா தெய்வம் இருப்பது உண்மையா ஐயா தெய்வம் இருப்பது உண்மையா தெய்வம் தெய்வம் உணர்ந்தீர்களா இருப்பது உண்மையா பூமியில் வாழும்போது தெய்வ நம்பிக்கை இல்லாமல் பல பேர் வாழலாம் ஏன்னா வந்து அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்த விஷயம் அது தவறில்லை அவங்களுடைய மனம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு அவங்க வாழ்றாங்க இதே வாழ்க்கையே அவங்க ஆத்மோலகத்திற்கு உலகத்திற்கு வரும்பொழுது தெய்வத்தை நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா ஆத்மோலகத்திற்கு வரும்போது அதே நிலையில தான் இருப்பாங்களா இல்ல தெய்வ காட்சியை பார்த்து நம்பிக்கை வருமா நம்பாதவர்கள் நம்பும் தலமாக அந்த தளம் அமையுமா தெய்வத்திற்காகவே தொண்டு செய்த ஒரு உடல் உங்கள் உடல் தெய்வத்திற்காகவே வாழ்ந்திருக்கீங்க தெய்வத்திற்காக பல விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க தியாகங்கள் நிறைந்த ஒரு தெய்வ வாழ்ந்த தெய்வ வாழ்க்கையை நீங்க வாழ்ந்திருக்கீங்க நீங்க இருந்ததுக்கு அப்புறம் எந்த நிலையில இருக்கீங்க தெய்வத்தின் அருகில் இருக்கீங்களா தெய்வத்துடைய கருணை தரிசனம் உங்களுக்கு கிடைத்துட்டு இருக்கா இப்பவும் உங்களுக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகமும் தரிசனமும் கிடைச்சிட்டு இருக்கா எந்த நிலையில இருக்கீங்க ஆத்ம உலகத்துல ஆத்ம உலகத்துல எந்த நிலையில இருக்கீங்க நீங்க ஆத்ம உலகில் எந்த நிலையில இருக்கீங்க உங்களுடைய இறுதி ஆசை என்ன உங்களுடைய இறுதி ஆசை என்ன உங்களுடைய இறுதி ஆசை என்ன நம்பியார் உங்களுடைய இறுதி ஆசை என்ன நம்பியார் ஐயா தெய்வத்தை எந்த முறையில் வணங்கினால் நமக்கு பலன் பெறுவதற்காக அதாவது நம்ம இருக்கும் காலகட்டங்களிலேயே இறப்புக்கு பின் கிடைக்கக்கூடிய மோட்சத்திற்காக வழிபாடுகள் நடத்த முடியுமா அது என்ன வழிபாடு வழிபாடுகள் பண்ண முடியுமா அது என்ன வழிபாடு செய்தால் நம்ம வந்து மோச்சம் அடைய முடியும் இருந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி தெய்வ நம்பிக்கையும் தெய்வ பணமும் இருந்தால் நம்ம மோட்சம் அடைய முடியும் எந்த பூஜை பண்ண வேண்டும் மனிதர்கள் செய்யும் பாவங்களுக்கு கணக்கு எப்படி நியமிக்கப்படுது ஆத்ம உலகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவங்கள் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுதே ஆத்ம உலகத்துல நீணிக்கப்படுதா இல்ல இறந்ததுக்கு அப்புறம்தான் அந்த கணக்கு எடுக்கப்படுதா ஐயா இந்த ஒரு பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஆத்மா இருக்கு அப்படிங்கறதை இன்னைக்கு வரைக்கும் ஏன் யாராலும் நிர்ணயிக்கப்பட நிரூபிக்கப்பட முடியவில்லை ஆத்மாவை நிரூபிக்கும் சக்தி யாருக்கு இருக்கு ஆத்மா இருக்கு அப்படின்னு நிரூபிக்கிற சக்தி எந்த மனிதனும் தெய்வம் பலம் கொண்ட நீங்கள் தெய்வத்திற்காகவே வாழ்ந்த நீங்கள் தெய்வத்தின் அருகில் இருப்பீங்க இருக்கு நீங்கள் நீங்கள் வணங்கி வணங்கி அந்த தெய்வம் ஐயப்பன் எங்க எல்லாருக்கும் துணை ஆசி வழங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சக்தி மிகுந்த மணிகண்டன் நிச்சயம் வந்து நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல எங்க எல்லாருக்கும் நீங்க ஆசி வழங்குவீங்களா இந்த நிகழ்ச்சி பாக்குற எல்லாருக்கும் நல்லா குருசாமியாக இருந்த நீங்க எங்க எல்லாருக்கும் நல்லாசி வழங்குவீங்களா நம்பிய ஐயா அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா உங்களுடைய அன்பான குடும்பத்தாருக்கு ஏதாவது தகவல் பரிமாறணும்னு ஆசைப்படுறீங்களா உங்களுடைய அன்பான குடும்பத்திற்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா பார்த்து கொண்டிருக்கிற ஐயா உங்கள் அன்பான குடும்பத்தில் உங்கள் அன்பான குடும்பத்திற்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா அந்த ஆசையான விஷயம் என்ன நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன இறுதி கேள்வி நன்றி வணக்கம் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் மக்களே இந்த ஒரு சந்தோஷத்துடன் இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம் நல்லது ஒரு நிகழ்வு எல்லார் வாழ்விலும் நிகழ்த்தும் சொல்லி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க இது யார் மனதையும் பின்பற்றவோ யாரையும் காயப்படுத்தவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல இது தன் சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம் நன்றி வணக்கம் மக்களே